போலி பட்டா தயாரித்து மோசடி, இன்ஸ்பெக்டரின் அடாவடி. கோவை மாவட்டம் சூலூர் தாலுகா செலக்கரிச்சல் கிராம பகுதியைச் சேர்ந்தவர் குமரேசன் மற்றும் பாலகிருஷ்ணன். இவர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளனர். அவர் கடந்த 40 ஆண்டுகளாக சலக்கரிசலில் கிராமத்தில் தனக்கு சொந்தமான இடத்தில் விவசாயம் செய்து வருகிறார்கள். இந்த நிலமானது அவரது தாத்தாவின் பூர்வீக இடம். இவ்விடத்தில் அவருக்கு 2.75 ஏக்கர் பூமியை அவரது தாத்தா கிருஷ்ணசுவாமி குமரேசன் மற்றும் பாலகிருஷ்ணன் குடும்பத்தினருக்கு உயில் எழுதி கொடுத்துள்ளார். இந்நிலையில் அவரது தாய்மாமன் முத்துசாமி என்பவருக்கு இவரது பூமியை ஒட்டி 5.1 ஏக்கர் நிலம் இருந்திருக்கிறது. இவர் இவருடைய மகன் சிவபிரகாசம் மற்றும் இவரது மருமகள் கோமதி. இவர் காவல்துறையில் தற்போது சென்னையில் இன்ஸ்பெக்டராக பதவி உயர்வு பெற்று சென்றுள்ளதாக கூறப்படுகிறது.
கோவை மாவட்டம் செலக்கரிச்சல் கிராமம் வீரண பூசாரி பாலத்தில் பாலமுருகன் குமரேசன் நாங்கள் ஆகிய இருவரும் வசித்து வர்றோம். அங்கே எங்களுக்கு வந்து தாத்தா கிருஷ்ணசாமி கோனார், நாச்சம்மாள், ரங்கசாமி கோனார், நாச்சிமுத்து கோனார் ஆகிய நால்வரும் சேர்ந்து எழுதி கொடுத்த ஒயில் சாசனம் 2.75 ஏக்கராவு. அந்த 2.75 ஏக்கரா வந்து இப்போதைக்கு நாங்கள் அளக்கறக்காக எங்கள் காடு வந்து நாங்கள் அளந்து கல் போடலாம், சர்வீரை கூப்பிட்டு அளந்து கல் போடலாம்ங்கிறக்கோசரம் அளந்து கல் நட்டும்போது எங்களுடைய தாய்மாமன் மகன் சிவபிரகாசம் அவர்கள் மற்றும் அவருடைய மனைவி காவல்துறையில் பணிபுரியும் கோமதி மற்றும் முத்துச்சாமி மூவரும் சேர்ந்து, காடு உனக்கு ஏதுடா, உனக்கு யார் கொடுத்தாங்க, உனக்கு காடெல்லாம் இல்லை, இந்த காடு எங்களுது அப்படின்னு சொல்லி நில அளவையாளர்கிட்ட போய் உங்களுக்கு இவங்க பேரில் பத்திரம் இல்லை, எங்கள் பேரில் தானே பட்டா இருக்குது, எப்படி நீங்கள் அளக்க வரல அப்படின்னு அவங்ககிட்ட பெட்டிஷன் கொடுத்து தடுத்தும் எங்களை வந்து அடித்து மிரட்டியும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி இவங்களுக்கு பூமி இல்லை, இவங்களை இது வந்து எழுதி கொடுத்துருவோன்னு, இல்லைன்னா நாங்கள் இவங்களை வந்து இது பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி எங்களை மிரட்டினாங்க. அப்போ நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் அங்கே பத்திரத்தை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் பத்திரம் எடுத்துகிட்டு போனால் எங்களுடைய அவங்க அனுசரணை எதுவுமே இல்லை. செஞ்சேரி புத்தூர் ஸ்டேஷனில் வந்து எங்கள் பத்திரத்தையும் பார்க்காம இல்லை, அவங்க எதுவும் இல்லை, நீங்கள் போங்க, நீங்கள் போய் கோர்ட்டில் போய் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து இந்த பட்டா வந்து போய் அதிகாரிகள் வந்து அந்த அம்மா வந்து கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறதுனால அதிகாரிகளை வச்சு வருவாய்த்துறையில் வந்து பட்டா மாறுதல் பண்ணிக்கிறாங்க. பொய் பட்டா மாறுதல் பண்ணி அவங்க பேருக்கு இது பண்ணிட்டு எங்களை வந்து இப்போ மிரட்டி இருக்கிறாங்க சார். அந்த பட்டாவை ரத்து பண்ணி எங்களுக்கு வந்து எங்கள் பேருக்கு பட்டா வரும் பாருன்னு அந்த ஒரிஜினல் உயிலை இது பிடுங்கிட்டு போனதுனால அந்த ஒரிஜினல் உயிலையும் எங்களுக்கு வாங்கி கொடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அவங்க எங்க வேலை செய்யறாங்க?
இங்கே எஸ்பி ஆஃபீஸில் வந்து காவல்துறை அதிகாரியாக வேலை செய்கிறாங்க. அவங்க பேர் கோமதி.
அவங்களுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அவங்க வந்து எங்களுடைய தாய் மாமன், சொந்த தாய் மாமனுடைய மருமகள்.
இதுல வந்து நீங்க நேரடியா வேணும்னே பொய் புகார் சொல்றீங்களா, இல்ல உங்ககிட்ட அதுக்குண்டான ஆதாரம் இருக்கா?
உண்மையாக நடந்த நிகழ்ச்சி தாங்க சார் சொல்கிறேன், பொய் சொல்ல மாட்டோம். நாங்கள் எங்ககிட்ட எல்லா ரெக்கார்டும் வச்சுருக்கிறோங்க சார்.
இது எப்ப நடந்தது? இது
இப்போ ஒரு மாத காலம் ஆச்சுங்க சார்.
ஒரு மாசமாச்சா?
ஒரு மாதம் ஆச்சுங்க.
ஒரு மாசமா நீங்க ஏதாவது பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்களா?
பெட்டிஷன் தான் வாங்கவே இல்லைங்களே. செஞ்சேரி புத்தூர் ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுத்ததுக்கு பெட்டிஷன் வாங்க வேண்டாம், நீங்கள் போய் நேரில் போய் அளந்துட்டு வா, அளவை ஓடுறதுக்கு நான் கொண்டு போய் கொடுத்தவங்க. அளவு ஓடுற நில அளவு ஆஃபீஸில் போய் இவங்க வந்து இந்த சொத்து வந்து பட்டா வந்து எங்கள் பேரில் இருக்குது, அதனால உங்களுக்கு இல்லை, நீங்கள் இது இப்போ அங்கேனாட்டி அவங்க வந்து மணிகார அறை எல்லாம் அப்படி ஸ்டாப் ஆகி வரலிங்க சார். ஏன்னா இந்த அம்மா வந்து காவல்துறையில் இருக்கிறதுனால எங்களை வந்து எதுவுமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க.
இது காவல்துறை எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் நீங்க பண்ணீங்களா?
இப்போ தானே சார் இன்றைக்கி தான் வந்து பண்ணியிருக்கிறேங்க சார். எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நல்லா பண்ணி கொடுங்க சார்.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்கீங்களா?
மனு கொடுத்துருக்குறேங்க சார், அங்கேயும் மனு கொடுத்துருக்குறோம். அவங்க தீர விசாரித்து உங்களுக்கு நல்லது பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க சார். ஓகேங்க சார்.